வீட்டில் கரப்பான் பூச்சி உங்களை பாடா படுத்துதா? கவலையை விடுங்க, மிளகு போதும், தெறித்து ஓடிடும். குடும்ப தலைவிகளுக்கு தற்போது பெரும் சவாலாக இருப்பதே வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வதுதான். அதிலும் முக்கியமாக கிச்சன் எவ்வளவுதான் சுத்தமாக வைத்துக் கொண்டாலும் இந்த கரப்பான் பூச்சி எங்கிருந்துதான் வருமோ தெரியல. இரவு தூங்கி காலையில் எழுந்த போதும் கரப்பான் பூச்சி கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. அதற்கு நாம் எத்தனையோ ஸ்ப்ரேக்களை கடையில் வாங்கி அடிக்கிறோம். ஆனால் எதுவுமே பலன் கொடுப்பது இல்லை. ஆனால் நம் வீட்டில் இருக்கும் இரண்டு பொருளை வைத்து அதை சரி பண்ணி விடலாம் என்று உங்களுக்கு தெரியுமா? ஆமாம், மிளகு லெமன் போதும். மிளகு தூள் நம்முடைய சமையலறையில் எப்போதும் இருக்கும் ஒரு பொதுவான பொருள். அதன் மனமும் கார சுவையும் மனிதர்களுக்கு பயனாக இருந்தாலும் பூச்சிகளுக்கு மிகவும் பிடிக்காத ஒன்று. குறிப்பாக கரப்பான் பூச்சி மிளகின் காரத்தை சகித்துக் கொள்ளாது. மிளகு தூளை சமையலறை சிங்கின் மூலைகளிலும் கரப்பான் மறையும் இடங்களிலும் சிறிதளவு தூவிவிட்டால் அவை அந்த இடத்தை தவிர்க்க தொடங்கிவிடும். இதை அடிக்கடி செய்வதால் கரப்பான் பூச்சி அங்கு குடியேற முடியாது. எலுமிச்சை சாறு இயற்கையான கிருமி நாசினியாக விளங்குகிறது. எலுமிச்சையின் புளிப்பு சுவை மற்றும் அதன் கூர்மையான மனம் பூச்சிகளை விரட்டக்கூடிய திறன் கொண்டது. சமையலறை தரையை துடைக்கும் போது தண்ணீரில் சிறிதளவு எலுமிச்சை சாறை கலந்து விட்டால் பூச்சிகள் அருகே வராது. குறிப்பாக கரப்பான் பூச்சிகள் எலுமிச்சை மணத்தை மிகவும் வெறுக்கின்றன. அந்த மனம் வீடு முழுவதும் பரவுவதால் சுத்தமும் நறுமணமும் ஏற்படும். பச்சை மிளகாய் நம்மிடம் சமைக்கும் போது அடிக்கடி பயன்படுத்தப்படும் பொருள். ஆனால் அதை கரப்பான் பூச்சி விரட்டும் இயற்கை மருந்தாக பயன்படுத்தலாம் என்பதை குறைவானவர்களுக்கே தெரியும். பச்சை மிளகாயை மிதமாக நசுக்கி சிங்க் மூலைகளில், சமையலறை கபாடுகளில் வைத்துவிட்டால் அந்த இடத்தில் கரப்பான் வரமாட்டாது. ஏனெனில் மிளகாயின் காரசுவை மற்றும் வாசனை பூச்சிகளின் நரம்பு மண்டலத்தையே பாதித்து அவற்றை அங்கிருந்து விரட்டிவிடும். இந்த மூன்றையும் சேர்த்து பயன்படுத்தினால் அதற்கு மேலான பலன் கிடைக்கும். மிளகுத்தூள், எலுமிச்சை சாறு, பச்சை மிளகாய் ஆகியவற்றை கலந்து ஒரு பேஸ்ட் போல செய்து கரப்பான் அதிகம் வரும் இடங்களில் தடவி வைக்கலாம். அந்த கார சுவை, புளிப்பு மனம் ஆகியவை சேர்ந்து கரப்பான் பூச்சியை முற்றிலும் விரட்டிவிடும். இவ்வாறு இயற்கையான பொருட்களை கொண்டு செய்யப்படும் மருந்து மனித உடலுக்கு எந்த தீங்கும் செய்யாது. இன்றைய வாழ்க்கையில் பலரும் கெமிக்கல் அடிப்படையிலான பூச்சி விரட்டிகளை பயன்படுத்தும் பழக்கத்தில் உள்ளனர். அவற்றில் உள்ள வேதிப்பொருட்கள் சுவாச கோளாறுகள், அலர்ஜி, குழந்தைகளின் ஆரோக்கிய பிரச்சனைகள் போன்றவற்றை உருவாக்கும் அபாயம் உண்டு. அதே சமயம் எலுமிச்சை, மிளகு, பச்சை மிளகாய் போன்றவை முற்றிலும் இயற்கையானவை. இவை நம் உடலுக்கும் சூழலுக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாது. கரப்பான் பூச்சிகள் பெரும்பாலும் உணவு எஞ்சியுள்ள இடங்களை தேடி வருகின்றன. ஆகவே முதலில் சமையலறையில் எஞ்சிய உணவுகளை விட்டு விடாமல் உடனே அகற்ற வேண்டும். சுத்தமற்ற இடங்கள், ஈரப்பதம் நிறைந்த மூலைகள், மூடியில்லாத குப்பை தொட்டிகள் ஆகியவற்றின் வழியே முதன்மை தங்குமிடங்கள். இவற்றை கட்டுப்படுத்திய பிறகுதான் இயற்கை முறைகள் பலன் தரும். வீட்டில் சிறிய குழந்தைகள் அல்லது செல்ல பிராணிகள் இருந்தால் கெமிக்கல் ஸ்ப்ரே பயன்படுத்துவது ஆபத்தானது. அவர்கள் அறியாமல் அந்த இடத்தில் விளையாடும் போது உடல் நலத்திற்கு கேடு ஏற்படும்.
ஆனால் மிளகு, எலுமிச்சை, பச்சை மிளகாய் போன்றவற்றால் செய்யப்படும் இயற்கை கரப்பான் விரட்டி முறைகள் குழந்தைகளுக்கும் செல்ல பிராணிகளுக்கும் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இதுதான் இதன் மிகப்பெரிய சிறப்பு. சமையலறை மட்டுமல்லாமல் வீட்டின் பிற பகுதிகளிலும் இதை பயன்படுத்தலாம். குறிப்பாக பாத்ரூம், ஸ்டோர் ரூம் போன்ற இடங்களில் கரப்பான் அதிகம் வரக்கூடும். அங்கும் இதே முறையை பயன்படுத்தலாம். மிளகுத்தூள் தூவுவதோ, எலுமிச்சை தண்ணீர் தெளிப்பதோ, பச்சை மிளகாய் வைத்து விடுவதோ போன்ற எளிய முறைகள் நீண்ட காலம் பலன் தரும். இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை முறையை பின்பற்றும் போது ஆரோக்கியமும் சுத்தமும் கிடைக்கும். அதில் ஒரு பகுதியாக சமையலறையில் கரப்பான் பூச்சியை விரட்ட இயற்கை பொருட்களை பயன்படுத்தலாம். மிளகுத்தூள், எலுமிச்சை சாறு, பச்சை மிளகாய் ஆகியவை வீட்டில் எப்போதும் கிடைக்கும் பொருட்களே. இவற்றை பயன்படுத்தி பூச்சி தொல்லையை தவிர்த்தால் நமக்கு நிம்மதியும் ஆரோக்கியமும் கிடைக்கும் என்பது உறுதி.